வாழ்க்கையில் நமக்கு எப்பேற்பட்ட வலியை கூட தாங்கிக்கலாம். ஆனால் வந்து பல்லு வலி வந்துச்சு அப்படின்னா நம்மளால் தாங்கவே முடியாது. பல்லு வலி வந்துச்சு அப்படின்னா அதை தீர்க்கிறதுக்கு என்ன ஒரு வழி அப்படின்னா வந்து எளிமையான வழி தாங்க. வந்து வாய் நிறையா வந்து விளக்கெண்ணெயை, சுத்தமான விளக்கெண்ணெயை வாயில் மூணு நிமிஷம் வச்சுருந்து பல்லுக்கு இடையில வச்சுருந்து வாயில் கொப்பளிச்சோம் அப்படின்னா நமக்கு பல்லில் உள்ள விஷக்கிருமிகள், பல்லில் உள்ள பூச்சிகள் எல்லாமே வந்துடும். பல்லில் உள்ள கறை எல்லாத்தையும் நீக்கிரும். வாரத்தில் ஒரு நாள் இதை வந்து நிச்சயம் செஞ்சீங்க அப்படின்னா பல்லு வலி அப்படிங்கிறதே வராது. இன்றைக்கி பல்லு வலியினால் உயிரிழப்பு கூட ஏற்படக்கூடிய நிலைமை கூட வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூட நடக்குது. ஏன்னா பல்லு வலி வரும்போது நம்ம இதுக்கு மேலே வாழ வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து வாழ்க்கையவே முடிச்சுக்கிறாங்க பல்லு வலி வரும்போது. நீங்கள் தயவு செய்து வாயை நல்லா வந்து சாப்பிட்டதுக்கு முன்னாடியும் சரி, சாப்பிட்டதுக்கு அப்புறமும் சரி வாயை கொப்பளிக்க பழகுங்க. வாரத்தில் ஒரு நாள் வந்து விளக்கெண்ணெயை வச்சு வாய் கொப்பளிங்க. Thank you. வாழ்க வளமுடன். Thank you.